விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஒரு கிணத்துக்காக மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த கிணறு பார்த்திங்கன்னா ஐம்பது அடி ஆழம் கொண்டதாக இருக்குது. இங்கே விவசாய நிலப்பரப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த ஐம்பது அடிக்கான கிணத்துல இருந்துட்டு ஒரு மூணு ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷன் இந்த விவசாய நிலத்தோட லாஸ்ட் எண்டு பார்த்திங்கன்னா இங்கேருந்து தூரமாக தெரியக்கூடிய அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் தண்ணி கொண்டு கொடுக்குற வகையிலான இந்த மூணு ஹெச்பிக்கான solar water pump இன்ஸ்டாலேஷனை ERODE மாவட்டத்தில் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது கேடெக் solar. இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் நத்தக்கடையூர் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மருதுரை அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த மூன்று ஹெச்பிக்கான solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட solar water pump இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை ஒரே நாள் தினத்தில் கம்ப்ளீட் பண்ணுற பர்பஸில் அதிகாலையிலே எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை துவங்கிட்டோம். இந்த இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான GS structure solar panel அமைக்கிறதுக்காக உயரமாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் வேலை செய்யக்கூடியதான mono crystal panel four hundred வாட்ஸில் எட்டு பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தி எங்களோட மூணு ஹெச்பிக்கான solar water pump installation இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்தில் இரண்டு ஏக்கர் நெல் பயிர் விவசாயம் செய்கிற பர்பஸ்லேயும் ஒரு ஏக்கர் முழுசுமே தென்னைங்கன்றுகள் ஆல்ரெடி கன்றுகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த கன்றுகளுக்கு தேவையான ஒரு ஏக்கர் பாசனமும் இந்த கிணத்துலேருந்து எடுத்துக்கிற வகையிலையும் இந்த மூணு ஹெச்பிக்கான solar water pump இன்ஸ்டாலேஷனை ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டபுளாக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய முதலீடாக இந்த இடத்துல solar water pump இன்ஸ்டாலேஷனில் பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடத்துக்கான இயற்கை சீற்றம் மூலமாக இந்த ப்ராஜெக்டோட வேல்யூவில் எங்களோட கண்ட்ரோலர், மோட்ரு, பேனல்கள் எல்லாமே பாதுகாப்பு தருணம் கருதி இந்த லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை ஒரு முழுமையானதாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டோட எண்ட் ஆஃப் பாயிண்டில் எல்லா இடங்கள்லையுமே பைப்லைன் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டோட கடைசி எண்டில் கிடைக்கிற வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. கிணத்துக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடியதான வாட்டர் அவுட்புட் தான் இது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய மூணு ஹெச்பிக்கான solar water pump installation அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதாவது ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சம் தான் இந்த நேரத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா கண்ட்ரோலரில் இருபத்தெட்டு ஹெர்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ நாற்பது ஹெர்ட்ஸு நாற்பத்தி ரெண்டு ஹெர்ட்ஸ்லாம் இருக்கிற நிலையில் இந்த தண்ணியோட வெளியேற்றம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி தூரமாக விழக்கூடியதான நல்ல ஃபோர்ஸ் இருக்கும். ஸோ குறைவான சூரிய வெளிச்சத்தில் அதிகப்படியான வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் எங்களோட motor and controller panel system எல்லாமே பயன்படுத்தி இந்த இடத்துல ERODE நகரைச் சேர்ந்த மிஸ்டர் மகேந்திரன் என்ற வாடிக்கையாளருக்கான மூன்று ஹெச்பிக்கான solar water pump installation தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்களோட solar water pump இன்ஸ்டாலேஷனில் எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எம்எஸ் மானிட்டரிங் இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. அதாவது நம்ம தோட்டத்தில் இயங்கக்கூடிய அந்த மோட்டரை நம்மளோட வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன் ஆஃப் பண்ணக்கூடியதான வசதி இருக்குது. அதே மாதிரி மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நிறைய மின் மோட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா காயில் போகக்கூடிய நிலை இருக்கும். நம்மளோட கண்ட்ரோலரில் அதற்கான சேஃப்டி தரப்பில் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் அடங்குனதாக எங்களோட ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுக்குறோம். இது போலவே உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான borewell மற்றும் கிணத்துக்காக solar water pump installation நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் மகேந்திரன். இது வந்து மருதுரை கிராமம், காங்கேயம் தாலுக், திருப்பூர் மாவட்டம். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலு ஏக்கர் எங்களுக்கு இருக்குங்க. இது வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது இந்த தோட்டம் வாங்கி. இதுக்கு கொஞ்சம் இது கூட்டுப்பட்டாங்கிறதுனால இதில் கொஞ்சம் டாக்குமெண்ட் இஷ்யூ இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இபிலேருந்து கரண்ட் எடுக்க முடியல. ஸோ அதனால நாங்கள் solar போடலான்ட்டு ஒரு பிளானில் நெட்லாம் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து நம்ம முத்துராஜ் சார் அவருடைய வீடியோஸ் நான் நிறைய பார்த்தேன். அவர் solar பற்றின இதை பற்றின டீட்டெயில்ஸ் நிறைய சொல்லியிருந்தார். அதுவும் இல்லாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்தா கஸ்டமர் ரிவ்யூஸ்லாம் நல்லா இருந்தது. ஸோ அதனால் அவரை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணேன். அவரும் இதை பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். சோலாருடைய பெனிஃபிட் என்ன, என்னென்ன இந்த நாலு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னார். ஸோ அடுத்து நான் ஒரு இன்னும் சரி ஓகே, நான் அவர் சொன்னதில் எனக்கு முழு திருப்தி இருந்தது. சரி ஓகேங்க சார், கொண்டு வந்து போடுங்கன்னு சொன்னேன். சொல்லி மூணு நாள் தான் இருக்கும். மூணு நாளில் வந்து ரெண்டு அடுத்த நாளே வந்துட்டாங்க. இடம் சர்வே எடுக்கிறதுக்கு அடுத்த நாளே வந்துட்டார். அலெக்ஸ்ன்னு சொல்லிட்டு சார் அவர் வந்தார். வந்து சர்வே எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இடம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அடுத்த ரெண்டாவது நாளே எங்களுக்கு கொண்டு வந்து சோலாரில் இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க.
நாங்கள் த்ரீ ஹெச்பி மோட்டர் கேட்டிருந்தோம். Three H P motor three H P motor போட்டு கேட்டிருந்தேன். குண்டன் போட்டிருக்காங்க. பேனல்லாம் வந்து U T L brand brand solar panel போட்டிருக்காங்க. அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார். பரவாயில்ல. இப்போ வந்து டெஸ்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மேகமூட்டமாக தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் வெயில் இருந்தது. அப்போ போட்டு பார்த்தோம், நல்லா பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருந்தது. இப்போ க்ளவுடியாக இருக்குது. இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. பரவாயில்ல. இந்த சுத்தமாகவே வெயில் இல்லை. இருந்தாலும் இப்போ மோட்டர் ஓடிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போது இது ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி பக்கமாக வெளியே தள்ளிட்டுருக்கு. பரவாயில்ல தான். இது ஓரளவுக்கு எங்களுக்கு மன திருப்தியாக தான் இருக்குது.